ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி மேலே பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்துருக்கு. ஏன்னா வந்து எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா அது மாதிரி ஒரு உலகக்கோப்பை தொடர் நடக்குது, பெரிய ஒரு ட்ராஃபி ஐசிசி ட்ராஃபி நடக்குது அப்படின்னாலே ஆனால் ஊனா முன்னாள் வீரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சகட்டு மணிக்கு வந்து இந்தியா ஜெயிச்சிருவாங்க, இந்தியா ஃபைனல் வந்துருவாங்க, இந்தியா தான் கப்பு, இந்தியா இதை பண்ணுவாங்க அதை பண்ணுவாங்கன்னு ஓவர் பில்டப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எப்பப்பெல்லாம் ஓவர் பில்டப் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் இந்தியா படுதோல்வி வந்து சந்திச்சிருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறப்பவே, டீம் ஸ்ட்ராங்காக இருந்தப்பவே அந்த மாதிரி தோல்வி. இப்போ டீம் வந்து அந்தளவுக்கு வந்து செட்டிலாகவே வந்து இல்லை, யாருக்கு எந்த இடம் அப்படிங்கிறது உறுதியே ஆகலை. அப்படி இருக்கிறப்ப இந்தியா வந்து எப்படி வந்து ஆட போகிறாங்க, திரும்ப வந்து rohit sharma வந்து நமக்கு வந்து கோப்பையை வந்து வாங்கி கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ஏன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபியை பொறுத்த வரைக்கும் தோனிக்கு பிறகு எந்த ஒரு கேப்டனும் சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வந்து வாங்கி கொடுக்கல. அதே மாதிரி தோனிக்கு பிறகு எந்த கேப்டனுமே வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுக்கலங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. ஆனால் rohit sharma T twenty உலகக்கோப்பையை வந்து வாங்கி கொடுத்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டார். அதே மாதிரி அதே ஸ்டைலை ஃபாலோ பண்ணி இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபியை இந்திய அணிக்கு வந்து வாங்கி கொடுத்து ஓடிஐ ஃபார்மேட்லேருந்து rohit sharma வந்து ரிட்டையர் ஆவார். அப்படி இல்லைன்னா ஒட்டுமொத்த cricket லேருந்து ரிட்டையர் ஆவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா ரோஹிட்டோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வந்து கம்மியாயிட்டே இருக்குது. இன்னொரு புறம் வந்து virat kohli வந்து சொதப்பலாக ஆடிட்டு இருக்காரு. virat kohli வந்து என்னதான் வந்து அவர் வந்து உடம்ப ஃபிட்டாக வச்சிருந்தாலுமே கூட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறப்ப ரொம்ப சுமார் தான். அதுவும் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் போட்டியிலே virat kohli வந்து அந்த அளவுக்கு அவ்வளோ சீக்கிரம் போல்ட் ஆக மாட்டார். அப்படியே போல்ட் ஆனாலுமே ஒரு ஸ்பின்னர்ஸ் ஓவரில் தான் போல்ட் ஆவாரே தவிர ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஓவரில் போல்டெல்லாம் ஆக மாட்டார். ஆனால் இந்த முறை ரஞ்சி ட்ராஃபியில் பார்த்தீங்கன்னா யங் பிளேயர் ஒருத்தர் ஓவரில் வந்து virat kohli வந்து போல்ட் ஆயிருப்பார். டெல்லி அணிக்காக வந்து ஆடினார். அதாவது கம்பீர் வந்து ரஞ்சி ட்ராஃபியில் ஆடுங்க அப்படின்னு virat kohli rohit sharma சொன்னது அவங்க நல்லா ஆடணும், டச்சில் வந்துருக்கணும், அதிகமான ரன்கள் சேர்க்கணும் அப்படின்னு தான். ஆனால் வந்து கோலி ரோஹிட்டும் ஏன் வந்து ரஞ்சிக்கு போனாங்கன்னே தெரியல. சும்மா பேருக்கு ஒரே ஒரு போட்டியில் மட்டும் ஆடினாங்க. இந்த ஒரு போட்டியில் ஆடுறதுக்கு இவங்க ரெஸ்ட்டிலே இருந்திருக்கலாம், ஏன் ஆடினாங்கன்னே வந்து தெரியலை. ஸோ அந்த அளவுக்கு தான் டீமோட நிலமை இப்போ வந்து இருக்குது. அதே மாதிரி மெயின் விக்கெட் கீப்பர் யார் அப்படிங்கிறது வந்து தெரியலை. இப்போதைக்கு இந்த இங்கிலாந்து தொடரில் வந்து kl rahul தான் கீப்பராக வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஓப்பனர் யார் அப்படிங்கிறது வந்து உறுதியாகலை. இப்போ இந்த நடந்து முடிந்த முதல் ஓடிஐ போட்டியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா jaiswal உம் ரோஹிட்டும் வந்து ஓப்பன் பண்ணாங்க. அப்போ வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து யார் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து jaiswal வந்து கிடையாது. அதாவது வந்து ஸ்குவாடில் இருந்தாலுமே கண்டிப்பாக வந்து jaiswal ஐ நம்பி வந்து ஓப்பனிங்லாம் வந்து அவர் ஆட வைக்க மாட்டாங்க, பிளேயிங் லெவலில் ஆட விட மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப அவர் வந்து ஒரு பேக்கப்பாக தான் jaiswal ஐ வச்சிருக்காங்க. அப்போ கில்லு ரோஹிட்டும் ஓப்பனிங் ஆடுவாங்கன்னா இப்போ இந்த இங்கிலாந்து தொடரில் கில்லை ஓப்பனிங் ஆட வச்சிருக்கலாம். சரி ஓகே, இல்லை நீங்கள் jaiswalுக்கே வாய்ப்பு கொடுக்குறீங்கன்னா யாரை வெளில உட்கார வைப்பீங்க? இப்போ வந்து jaiswal ஓப்பனிங் வந்து ஆடுறாரு, ஓகே, முதல் ஓடிஐயில். அப்போ virat kohli வெளில இருக்கார், அதனால தான் வந்து உள்ள jaiswal இருக்கார். அப்போ வந்து நீங்கள் சாம்பியன் ட்ராஃபியில் வந்து நீங்கள் கோலியை உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா யாரை வெளில அனுப்புவீங்க? ஸ்ரேயாஸ் ஐயரை தான் வெளில அனுப்பணும். இப்போதைக்கு ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து நல்ல ஃபார்மில் இருக்கார். ஃபார்மில் இருக்கிற ஒருத்தரை வந்து வெளில அனுப்புறதுங்கிறது சரியாகவும் வந்து இருக்காது. அந்த வகையில் வந்து டீமில் எக்கச்சக்கமான குழப்பம் வந்து இருக்குது. சாம்பியன் ட்ராஃபிக்கு முன்பாக ஒரு வார்ம் அப் போட்டியாக தான் வந்து இந்த இங்கிலாந்து தொடர் இருக்க போகுது. அதிலே பல குழப்பங்கள் வந்து இருக்குது. அந்த மாதிரி சூழலில் தான் இப்போ வந்து அக்தர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா இந்த முறை வந்து கப்பு வாங்குவாங்க அப்படின்னு எனக்கு வந்து தோணலை. ஏன்னா ஒரு ஒரு முறையுமே வந்து இந்தியா வந்து செம ஸ்ட்ராங்காக தான் வந்து ஐசிசி டோர்னமெண்ட்டை வந்து எதிர்கொள்வாங்க. அப்படி இருந்துமே வந்து அதிக முறைலாம் கப்பு வாங்கலை. நீங்கள் வந்து தோனிக்கு பிறகு எடுத்துக்கிட்டிங்கன்னா rohit sharma, virat kohli இவங்களுடைய தலைமையில் வந்து எத்தனையோ ஐசிசி ட்ராஃபியில் இந்தியா வந்து ஆடிருக்காங்க. இது வரைக்கும் அவங்க வாங்கின கப்பு தோனிக்கு பிறகு வந்து ஒரே ஒரு கப்பு மட்டும் தான் வாங்கியிருக்காங்க. அப்போல்லாம் டீம் வந்து ஃபார்மோட உச்சக்கட்டத்தில் இருந்தாங்க. இப்போதைக்கு இந்தியாவை நான் வந்து பார்க்குறப்ப என்ன எனக்கு தோணுது அப்படின்னா, பேட்டிங்கில் rohit sharma, virat kohli ரெண்டு பேருமே ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்க. பவுலிங்னு எடுத்துக்கிட்டோன்னா ஷமி இருக்கார், பும்ரா இருக்கார். ரெண்டு பேருமே எப்போ வேணாலும் இன்ஜரி ஆகலாம். ஸோ பும்ரா இன்னும் வந்து முழுசாக குணமாகலைன்னு சொல்கிறாங்க. ஷமியுமே வந்து குணமாகி வந்தாலுமே அவர்கிட்ட இருந்த அந்த பழைய அக்ரஸிவ் வந்து இப்போ இருக்கிற மாதிரி எனக்கு வந்து தோணலை. யங் பிளேயர்ஸை நம்பி தான் வந்து இந்தியா வந்து ஆட போகிறாங்க. ஸோ யங் பிளேயர்ஸ் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய டோர்னமெண்ட்டில் வந்து பதட்டம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அப்போ வந்து டீமில் வந்து பேட்டிங்கும் வந்து சரியில்லை, பவுலிங்கும் வந்து சரியில்லை. இந்த டீமை வச்சுக்கிட்டு இந்தியா வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து வாங்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து எனக்கு வந்து பெருசாக நம்பிக்கை கிடையாது. virat kohli, rohit sharma இவங்க வந்து சீனியர்ஸு, ஒரு யங்ஸ்டர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக ஒரு நல்ல ஒரு ஒரு கேப்டன்சி பண்ணுறதுக்காக வேணால் இவங்களை வச்சுக்கலாமே தவிர இவங்களால டீம் ஜெயிப்பாங்க அப்படின்னு எனக்கு வந்து தோணலை. ரோஹித் கோலி ரெண்டு பேரும் நம்புறது வந்து சுத்த முட்டாள்தனம் தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அக்தர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.